ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு 11088 cm³. கூம்பின் உயரம் 24 சென்டிமீட்டரில் அதன் ஆரம் என்ன வரும்? ஓகே, அப்ப கன அளவு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் உயரம் கொடுத்துருக்காங்க, என்ன கேட்குறாங்க? ஆரம் கேட்குறாங்க. ஓகே, கண்டுபிடிக்கலாம். கூம்பின் கன அளவு, கூம்பின் கன அளவு எனக்கு ஃபார்முலா என்னது? கூம்பின் கன அளவு 1/3 pi r square h, 1/3 pi r square h. Okay, இதோட மதிப்பு எனக்கு எவ்வளோ? 11088. ஓகேங்களா? இப்போ திரும்பி நம்பர் அப்ளை பண்ணுவோம். 1/3 பையோட மதிப்பு 22/7 இன்ட்டு ஆர் மதிப்பு தெரியாது, அப்போ ஆர் ஸ்கொயர் இன்ட்டு உயர மதிப்பு எவ்வளோ? 24 11088. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? அடிக்கலாம். இப்போ பாருங்க, 1 3 3 8 3 24. ஓகே, ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஒன் சைடுனா மேலே கீழே அடிப்போம், சமம் இருந்துச்சுன்னா மேலே மேலே அடிப்போம், கீழே கீழே அடிப்போம். ஓகேவா? அதே மாதிரி 88, சாரி 8 இங்கே எவ்வளோ? 11088. என்ன பண்ணலாம்? 8ஆல் அடிக்கலாம். ஓர் 8 8, இங்கே அடிச்சோம்னா 11ல் ஓர் 8 8, மீதி 3 30ல் மூவட்டா 24, மீதி 6 68ல் 8 8 64, மீதி 4 48ல் 6. ஓகே, இப்போ திரும்ப என்ன பண்ணலாம்? ரெண்டால் அடிக்கலாம். இங்கே அடிச்சா எவ்வளோ வரும்? 11 2 22, இங்கே அடிச்சா எவ்வளோ வரும்? 6 2 12, மீதி 1 18ல் 9, இங்கே 3, 693. இப்போ 11 அடிங்க. ஒரு 11 11, 69ல் 6 11 66, மீதி 3 33ல் 3. ஓகே, அதுக்கு என்ன பண்ணுது? அடிக்க முடியாது. ஸோ கீழே ஒரு 7 அங்கிட்டு போனால் பெருக்கில் வந்துருமா? அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 63 into 7. அப்போ எவ்வளோ வரும்? ஆர் ஸ்கொயர் 441. ஓகேவா? ஆர் ஸ்கொயர் 441னா ஆர் எனக்கு எவ்வளோ வரும்? வெறும் ஆர் ஸ்கொயர் பண்ணுமா? 441 ஸ்கொயர் பண்ணால் 21. அப்போ ஆன்சர் வரும் ஆரம் மதிப்பு 21 சென்டிமீட்டர், ஆப்ஷன் செகண்டு. ஓகேங்களா? ஸோ கூம்பின் கனவு கொடுத்தாங்கன்னா கூம்பின் கனவு ஃபார்ம் எழுத போறீங்க, கொடுக்கப்பட்ட மதிப்பை அப்ளை பண்ண போறீங்க. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடிச்சுட்டு வரும், ஆன்சர் ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா?